அந்த அரைக்கால் டவுசர் இருக்கிறது. RN.ரவியின் RSS கூட்டம் 100 ஆண்டுகள் ஆகியும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாத, அயோக்கியத்தனத்திலிருந்து விடுபடாத, எதேச்சதிகாரத்தின் போக்கை மாற்றிக்கொள்ளாத ஒரு நிலைப்பாட்டை இன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்தின் மீது அழுத்தம் கொடுக்கிறது என்று சொன்னால், பெரியோர்களே, தாய்மார்களே, இதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? ஏதோ இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டை ஆளுகிறது, ஆட்சி செய்கிறது என்பதற்காக இது தமிழனை தமிழன் ஆளுகிறான். ஒரு வஞ்சாரி கூட்டம் ஒரு தனி நிலையிலே எண்ணத்தை பதிவு செய்கிற பொழுது இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்ததாக நாம் நினைத்துவிடக் கூடாது தோழர்களே. மாறாக இந்த தமிழ் சமுதாயத்தை கேவலப்படுத்துகிற அந்த பார்ப்பன கூட்டம் இந்த இனத்தின் அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற RSS Sangh பரிவார கூட்டம், இந்த கூட்டம் ஒன்று சேர்ந்து இந்திய துணைக்கண்டத்தின் தலைமையிடத்திலே இருக்கிறவன் போடுகிற அந்த நிலையை எடுத்துக்கொண்டு இங்கே வாலாட்டுகிற இந்த RSS கூட்டத்தை சொல்லுகிறோம். இதில் இப்பொழுது கூட நினைக்கிறோம் தோழர்களே, எல்லாம் செய்துவிட்ட பின்பு உங்களுக்கு எல்லாம் பொருளாதாரத்தை மேம்படுத்துகிறேன் என்று சொல்லி முதல் 5 ஆண்டு இந்திய துணைக்கண்டத்து ஆட்சிக்கு வந்தார்கள். அவர்கள் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் என்று சொல்லி நோட்டை திருடினார்கள். அடுத்த 5 ஆண்டிலே நான் எல்லோருக்கும் உண்டான சமத்துவத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி உண்மைக்கு மாறாக வாக்கை திருடினார்கள். இப்பொழுது நாட்டையே திருடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டை திருடுவதற்கு முன்பாக தோழர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே பிறந்த எனக்கு என்னை ஆளுவதற்கு தகுதி உடையவர் யார் என்பதை தேர்வு செய்வதற்கு உண்டான இந்த வாக்குரிமையை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களும் இந்த மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு உண்டான உரிமையை நிலைநாட்டுவதற்கு வாக்கு என்கிற அடையாளத்தை தந்தார்கள் தோழர்களே.